வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஃபேஸ்புக்கில் பார்த்த பதிவு பற்றி தான் பேச போகிறேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் வந்து ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் ஒரு பையன் இறந்து போன ஒரு நியூஸ் வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். அதிவேகமாக சென்று மின் கம்பத்தில் இடித்து மின் கம்பமே உடைந்து அந்த அளவுக்கு வந்து போய் இடிச்சிருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி இடித்து பைக்கெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே முன்னாடி இருக்கிற அந்த ஃபுல் பார்ட்ஸ் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு போய் இடித்தா என்ன ஆகும்? உயிர் போகத்தான் செய்யும். எதுக்கு இவ்வளோ வேகம்? எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் வந்து இருந்து என்ன பண்ண போகிறான், இந்த வேகத்தில் போகிறவன் வந்து போய் சேரட்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சாபங்கள் கொடுத்துருந்தாங்க. அந்த போஸ்ட்டில் கமெண்டில் பார்த்தேன். கோவம்தான், வேற எதுவும் கிடையாது. சாபம் கொடுக்குறாங்கன்னா எதுக்காக இப்படி போகிறான், இவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நினப்பு இல்லை இவனுக்கு அப்படின்னா வந்துட்டு அவன் வாழுறதுக்கு தகுதி இல்லாதவன் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம்தான். இருந்தால் கூட வந்துட்டு இதுக்கு முழு பொறுப்பு அவன் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இதுக்கு வந்து நூறு சதவிகிதம் பொறுப்பேற்பு பொறுப்பேற்கக்கூடியவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் தான். எதுக்காக வந்து பிள்ளைக்கு இவ்வளோ பைக், அதாவது இவ்வளோ வேகத்தில் போகக்கூடிய இவ்வளோ பெரிய பைக்கு எதுக்காக வாங்கி கொடுக்கணும்? காசு இருக்குன்னு காமிச்சிருக்கிறதுக்காகவா, இல்லை வந்துட்டு குழந்தை கேட்குறானே கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி கொடுக்குறீங்களா? எதுக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. நம்மளுடைய டிவி நிகழ்ச்சியில் கூட ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பையன் பேசுகிறான். அந்த பையனுடைய அப்பா வந்துட்டு பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாங்க. ஸோ பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடக்கூடிய அந்த வேலை பார்க்குறாங்க. அந்த பையன் வந்து ஒரு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பைக் வேணும் அப்படின்னு கேட்டு அடம் பிடிச்சி அந்த அப்பாவும் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா அப்பா சேர்ந்து அந்த பைக் வந்து அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவன் வந்து அந்த நிகழ்ச்சியில் பேசும் பேசும்போது என்ன பேசுகிறான் அப்படின்னா, இதை நினச்சி உனக்கு அதாவது கேட்குறாரு, கோபி அவர்களுடைய நீயா நானா நிகழ்ச்சியில் தான் இது நடந்தது. அவர் கேட்குறாரு, ஏன்பா உன் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறவங்க ஒரு லட்ச ரூபாய் போட்டு உனக்கு வந்து பைக் வாங்கி கொடுக்குறாங்களே, உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலே இல்லையானா, அது அவங்க கடமை, அவங்க செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக, அதாவது அந்த மதிப்பு அப்படிங்கிறது வந்து அந்த இளைஞனுக்கு வந்து தெரியவே இல்லை. கடைசி வரைக்கும் அவன் அதை உணரவே இல்லை. அது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து காசு வர்றது கஷ்டப்படுறாங்க, இந்த விஷயம்லாம் வந்துட்டு இப்போ பிள்ளைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைங்களை வந்து கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தவறான ஒரு விஷயம். பிள்ளைங்களை வந்து கஷ்டத்தை சொல்லி வளங்க. இதுதான் நம்ம குடும்ப நிலமை, நம்ம இவ்வளோதான் இருக்கணும், இந்த காசு உன் கையில் உன் கையில் வந்துட்டு அஞ்சு ரூபாய் இருந்தால் நீ ரெண்டு ரூபாய் பொருளுக்கு தான் ஆசைப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வளங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உன் கையில் வந்து அஞ்சு ரூபாய் இருந்துச்சுன்னா நீ ரெண்டு ரூபாய் பொருளுக்கு தான் ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இன்னைக்கு இளைஞர்கள் எத்தனை பேர் வீட்டில் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது இன்னைக்கு இளைஞர்களுக்கு, ஆனால் அதோட அருமை வந்து அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. பேரண்ட்ஸுமே வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என் பிள்ளை வந்து கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படட்டுங்க, கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையை வந்து கற்றுக்க முடியும். என் கஷ்டமே தெரியாமல் வந்து குழந்தைங்களை வளர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து பிற்காலத்தில் அவங்களுக்கு எந்த கஷ்டமுமே, ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட அது வந்து பெரிய லெவலில் வந்து அவங்க நினச்சிப்பாங்க. அந்த சின்ன கஷ்டத்தை கூட அவங்களால தாங்க முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. வர ஜெனரேஷன் வந்து அப்படிதான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்துட்டு இந்த ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து எப்படி பிள்ளைங்களை வளர்க்குறாங்க அப்படின்னா கஷ்டம் தெரியாம வளர்க்குறேன்னு வளர்க்குறாங்க. அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, எல்லாமே அவங்களுக்கு வந்து செல்லமா இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போன ஜெனரேஷன் வரைக்கெல்லாம் வீட்டில் வந்து மூணு நாலு பசங்க இருந்தாங்க. இந்த ஜெனரேஷன் அப்படி கிடையாது. மேக்சிமமே ரெண்டு தான், மேக்சிமம் வீடுகளில் ஒரு குழந்தை தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மொத்தத்தையும் அந்த குழந்தைக்கு செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய செலவுகள் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஜெனரேஷனுக்கு வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது. போன ஜெனரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேர்த்து வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது ஃபேமிலியில். பட் இந்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேர்த்து வைக்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு பேங்க்ல வந்து காசு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து சேலரி வந்து விழுறா விழுந்ததுக்கு அப்புறமா அந்த கார்டு கார்டு கூட இப்போ கிடையாது, எல்லாம் வந்து ஜிபே ஆயிடுச்சு. மொபைல் இருந்தால் போதும், எங்கே போனோம் என்ன செலவு பண்ணோம் எந்த கணக்கும் கிடையாது, இஷ்டத்துக்கு செலவு பண்ண வேண்டியது. கடைசியில் பார்த்தா இஎம்ஐ கட்ட காசு இல்லை, அது கட்ட காசு இல்லைன்னு நிற்க வேண்டியது. இதெல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சேமித்து வைக்கிறதுனா என்ன, கஷ்டம்னா என்ன, நம்ம எதிர்காலத்தை பற்றி எப்படி பிளான் பண்ணணும், இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்து வளர்க்காதது தான் காரணம். இப்போ இந்த பையன் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அங்கே போய் இடித்து செத்து போகிறான் அப்படின்னா கூட நிறைய பேர் கேட்கலாம், அந்த நிலமையில கூட அவன் அவ்வளோ புலம்பியிருக்கான், அவ்வளோ வீடியோஸ் எடுத்திருக்காங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. போய் வந்து அவ் அவ்வளோ அத்தனை பேரும் டாக்டர்ஸாக இருப்பாங்க, சுற்றி இருக்கிறவங்க கிடையாது. அப்போ அவனுக்கு என்ன முதலுதவி செய்யணும் அப்படிங்கிறதே வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியல. அப்படியே தெரிஞ்சாலும் வந்து போலீஸுக்கு பயந்துக்கிட்டு நம்ம போய் தொட்டால் நம்மளும் கேஸில் வந்து மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற பயத்தினால யாரும் பக்கத்தில் போய் தொடுறதே இல்லை ஆக்சிடென்ட் ஆனவங்கள. ஸோ ஆம்புலன்ஸ் வந்தால் தான் உண்டு, ஆம்புலன்ஸ் வரல அப்படின்னா அதோ கதி தான். இந்த பையனுக்கும் அதே தான் நடந்தது. ஃபாஸ்ட்டாக போய் மோதி அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே விழுந்திருக்கான். இத்தனைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. உடனே வந்து ஆம்புலன்ஸ் கால் பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டும் ஆயிருக்கு. பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷத்துக்குள்ளெல்லாம் வர முடியாது. எல்லா இடத்துக்குமே அந்த மாதிரி பத்து நிமிஷத்துக்குள்ளெல்லாம் போக முடியாது. சிட்டி சைடில் அப்படின்னு சொன்னால் நம்ம கால் பண்ணோம்னா பத்து நிமிஷத்தில் வந்துடுது. இங்கெல்லாம் வந்துட்டு சில நேரங்களில் கால் பண்ணும்போது பத்து நிமிஷத்துக்கு உள்ளவே வந்துடுறாங்க ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ்காரங்களை சொல்லி ஒன்றும் இதுக்கு குத்தம் சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா?
ஸோ நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்துட்டு நியூஸ் வந்து எப்படி போடுறாங்க, ஆம்புலன்ஸ் வர லேட்டானதுனால இவங்களுக்கு வந்து உயிர் போன மாதிரி ஒரு சில மீடியாக்கள் வந்து நியூஸ் கிரியேட் பண்ணுறாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். தப்பு எங்கே இருக்கோ அவங்கள தான் வந்து நம்ம குறை சொல்லணும். ஆம்புலன்ஸ் வர்றது லேட் ஆயிடுச்சு, ஏன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு? ஆக்சிடென்ட் ஆனதே தப்பு தானே. யாரோ ஒருத்தர் தவறு பண்ணுறாங்க. அதாவது இப்போ இவங்க இவங்க ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது எதிர்க்க வர அந்த வெஹிக்கிள் வந்து கொஞ்சம் சைடு வாங்கி வந்ததுனால இவர் வந்து போய் மோதிட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சீன் வந்து எப்படி அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் மீது அக்கறை கொண்ட பெற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கி கொடுக்காதீங்க. இது வந்து பெற்றவங்க தான் வந்து யோசிக்கணும், பிள்ளைங்க யோசிக்க மாட்டாங்க. ஒரு இருபது வயசு பையன் அவன் வந்து நம்ம வேகமாக போகக்கூடாதுன்னு எப்படி யோசிப்பான்? குடும்பத்தை பற்றி எப்படி யோசிப்பான்? நம்ம வேகமாக போனால் வந்து நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும், நம்ம குடும்பத்துக்கு நம்ம இல்லாமல் போயிடுவோம். இதெல்லாம் வந்து அந்த வயசுல யோசனை வரவே வராது. இளம் கன்று பயமறியாதுன்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க? அது உண்மைதான். அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு பயமே இருக்காது. அதுதான் வந்து இளமை அப்படிங்கிறது. அப்படி இருக்கக்கூடியவங்க கையில வந்து டேஞ்சரஸான ஒரு விஷயத்தை பெற்றவங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த பையனோட இழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் சமுதாயம். அவ்வளவுதான். ஏன் சமுதாயம் அப்படிங்கிறது எப்படி மாறிட்டு வருதுன்னா, ஒரு பைக்கு ஒருத்தங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அதை வச்சு அவங்களுடைய மதிப்பை வந்து எடை போடுற மாதிரியான ஒரு சமுதாயம் இப்போ உருவாயிட்டு வருது. இதுவும் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஜய விஷயம்தான். இங்கே வந்து சிட்டி சைடில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ வீலர் வச்சிருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி தான். இதே ஃபோர் வீலர் வச்சுருக்காங்க, கார் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் வந்து மதிப்பாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் சமுதாயம் மாறிக்கிட்டு வருது. இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். நீ கடனே இல்லாமல் நீ நடந்து போனாலும் உன்னை வந்து மதிக்க மாட்டாங்க. ஆனால் கடன் வாங்கி இவ்வளோ பெரிய பைக் வாங்கிட்டு அவ்வளோ பெரிய கார் வாங்கிட்டு எல்லாமே கடனில் வாங்கி வச்சுருந்தேன்னா உனக்கு வந்து கூரை கும்பிடு போடுற சமுதாயம் தான் இங்கே இருக்குது. அப்படிப்பட்ட சமுதாயம் இருக்கிறதுனால தான் நம்மளும் வந்து இந்த சமுதாயத்தில் மதிப்பாக இருக்கணும், இந்த பைக் வச்சுருந்தா தான் நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அந்த என்ன சொல்கிறது ஒரு விஷயம் வந்து இளைஞர்கள் மனசில் தானவே வந்துடுது. அதாவது சமுதாயத்தை பார்த்து கற்றுக்கிறது தான். இந்த மாதிரி ஒரு பெரிய பைக்கில் போய் நின்னா தாண்டா சீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறது தான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வருது. வீட்டில் வந்து பைக் வாங்கி கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்குறாங்க. சரி, வாங்கினதுக்கப்புறம் மெல்லமாக போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போக வேண்டியது, அதுக்கப்புறம் போய் சேர வேண்டியது. இதுதான் வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நான் சும்மா ரோட்டில் வந்து நடந்து வந்துட்டு இருக்கேன். ஆப்போசிட் சைடில் ஒரு பையன் வண்டி ஓட்டிட்டு வரான். அந்த பையன் வந்து டென்த்து கூட படிக்க மாட்டான், சரியா? ரொம்ப சின்ன பையன், இம்மெச்சூர்டாக இருக்கான், ரொம்ப சின்ன பையன்.
மிஞ்சி போனால் ஒரு சிக்ஸ்த்து ஆர் செவன்த்துக்குள்ளே தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கான். அந்த பையன் வந்து டூ வீலர் ஓட்டிகிட்டு வரான். பின்னாடி வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாதிரி ஒரு சின்ன பையன், அவனை விட சின்ன பையன் பின்னாடி உட்காந்துட்டு வரான். மெயின் ரோட்டில் ஓட்டிகிட்டு வராங்க வண்டியை. எப்படி வீட்டில் கொடுத்து அனுப்புகிறாங்க யோசிச்சு பாருங்க. நான் அந்த பையனை வந்து பிடிச்சி திட்டணும்னே நினச்சேன், அவங்க பேரண்ட்ஸை போய் பேசணும்னு நினச்சேன். ஆனால் பிடிக்க முடியல அந்த பையனை. அதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக போயிட்டான். அதனால நான் வந்து வந்துட்டேன். ஏன்னா வந்துட்டு ஒரு நாலு ரோடு மீட் பண்ணுற மாதிரியான ஒரு இடம், அங்கே தான் நான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, நேராக வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக தான் போகணும் இவன். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக போகல, அப்படி போயிட்டு இப்படி ரவுண்டு போட்டு இப்படி போயிட்டு அப்புறம் அப்புறம் அப்படி போகிறான். அது வந்து மெயின் ரோடு, சும்மா வந்து வீட்டில் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கக்கூடிய ரோட்ஸ் கிடையாது. மெயின் ரோட்டில் வந்துட்டு ஒரு நாலு ரோடு மீட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல அவன் ஓட்டிகிட்டு வந்தப்போ நல்ல வேளை வேற எந்த வண்டியும் வரல. இருந்திருந்தா யோசிச்சு பாருங்க, அவன் பாட்டுக்கு வந்து அவன் சின்ன பிள்ளைங்கிறதுனால அவனுக்கு அதெல்லாம் தெரியல. இந்த பக்கம் இண்டிகேட்டர் போடணும், அந்த பக்கம் பார்க்கணும், மிரர் பார்க்கணும், இந்த சைடில் யார் வராங்கன்னு பார்க்கணும், இந்த சைடில் யார் வராங்கன்னு பார்க்கணும், இதெல்லாம் தெரியல. அப்படியே யூட்டன் போட்டு இந்த சைடு போனால் எதிர்க்க ஒரு பைக் வந்தது, நல்ல வேளை இடிக்கலை. இடிச்சிருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்? அவங்களுக்கும் வந்து டேஞ்சர் தான், இந்த பையனுக்கும் டேஞ்சர் தான். எப்படி வந்து சின்ன பசங்க கிட்டலாம் வண்டி கொடுத்து அனுப்புகிறாங்கன்னு எனக்கு அது புரியவே மாட்டேங்குது. ஏன்னா வந்துட்டு பத்து கூட படிக்கல அவன், பத்துக்கு கீழே தான் படிப்பான், ரொம்ப இம்மெச்சூர்ட் பையன். அப்போ வந்துட்டு யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் கொடுப்போமா அந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட வண்டி கொடுத்து அனுப்புவோமா? அது அவனுக்கும் டேஞ்சர், அவனுக்கு எதிர்க்க வர்றவங்களுக்கும் டேஞ்சர். இது மட்டும் கிடையாது, நீ வீட்டு பக்கத்துலேயே ஓட்டுன்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துட்றாங்க. இந்த பையன் பையன் வந்து வீட்டு பக்கத்துலேயே ஓட்டுறானா, அங்கேயும் இங்கேயும் போகிறானான்னு கண்காணிக்கிறது கிடையாது. இவன் வந்து வண்டி எடுத்துட்டு மெயின் ரோட்டுக்கு ஓட்டிட்டு வந்துடுறான். இதெல்லாம் வந்துட்டு நிறைய வீட்டில் நடக்குது. நான் வந்துட்டு நானே வந்து பார்த்தேன். ஒரு பையன் இங்கே எங்கள் தெருவில் இருக்கிறவன் தான், ஸ்கூலில் படிக்கிற பையன் தான். நான் சொன்ன மாதிரி டென்த்துக்கும் கம்மியாக படிக்கிற ஒரு பையன் வண்டி ஓட்டி பழகணும்னு சொல்லிட்டு எங்கள் தெருவில் தான் வண்டியெல்லாம் ஓட்டி பழகுனாப்புல. ஸோ அவனை வந்துட்டு யாரோ வந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொந்தக்கார குழந்தையும் ஒரு குழந்தைய முன்னாடி வச்சுக்கிட்டு இவன் வந்துட்டு நான் வண்டி ஓட்டி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பேசுறதுக்காக வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இவன் இந்த ரோட்லேயே ஓட்டிகிட்டு இருந்தவன் வந்துட்டு எங்கே போனானே தெரியல, விழுந்து வாரி அந்த குழந்தைக்கு வந்து மூக்கில் அடிபட்டு ரத்தம் வந்து அதெல்லாம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் சரி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய வீட்டில் நடக்குது. அது என்னென்னா கண்காணிக்கிறது இல்லை, குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நான் நானே வந்து இவ்வளோ தூரம் வந்து இதாக பேசுகிறேன்னா எனக்கு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தது. அந்த பையன் வந்து கடைசி நேரத்தில் வந்து கதறான், நான் வந்து சாக போகிறேன், என் வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள நான் பார்க்க முடியாது, அவங்களுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது, என் லைஃப் இப்படி ஆயிட்டேன், இவ்வளோ தூரம் கதறான். இதை வந்து நீ வந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். கொஞ்சம் வந்து மதுவும் வந்து குடிச்சிருக்கான், குடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், வேகமாக ஓட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்படி கடைசியில் உயிர் போகிற நேரத்தில் வந்து நீ இவ்வளோ தூரம் புலம்பி என்ன யூஸு? ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ தூரம் வந்து அவங்களை காப்பாற்றுறதுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பையனை காப்பாற்ற முடியல. நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. எனக்கும் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா வந்துட்டு யோசிச்சு பாருங்களேன், பெற்று வளர்த்து அந்த பையனுக்கு இருபது வயசு, இருபது வருஷம் வளர்த்த பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த வீடியோலாம் அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனாலும் வந்து என்ன மாதிரி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆசை ஆசையாக ஒரு பைக் வாங்கி கொடுத்து கடைசியில் அதுவே அவனுக்கு வந்து யமனா மாறிடுச்சே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்னெல்லாமோ வந்து அந்த பேரண்ட்ஸ் மனசெல்லாம் எப்படி தான் தேத்திக்க போகிறாங்களோ எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இதை தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது இது குறித்து அந்த வீடியோ குறித்தும் பெற்றவர்களின் கவனக்குறைவு குறித்தும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.